இது மூணு வருஷமா இருக்குல்ல, போராட்டத்தை அறிவிச்சு உடனே செய்யறவங்க இதை ஏன் முன்னே முன்னே முன்கூட்டியே செய்யலைங்கிற மக்கள்கிட்ட கேள்வி வருது இல்லைங்க.
கோயில் வெளியில் ஒரு ஆடிட்டர் ஒருத்தர் விழுந்து கம்பி குத்தி அவர் இறந்து போனது தெரியுது. இறந்து போன அந்த உயிருக்கு யாரு சார் இழப்பீடு கொடுக்குறது? நாம் இந்த நிற்கிற சாலையானது கோவில் வழியிலிருந்து பழவஞ்சி வளையம் காளிக்குமாரசாமி ஆலயம் வரை செல்லக்கூடிய மாநில நெடுஞ்சாலை. இந்த மாநில நெடுஞ்சாலை கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக நெடுஞ்சாலைத்துறை சார்பாக போடப்பட்டது. போட்ட மூன்று மாதங்களிலேயே திருப்பூர் மாநகராட்சி இந்த சாலையை படு பாதாள குழியாக ஆக்கி பொதுமக்களினுடைய பயன்பாட்டுக்கு அற்ற சாலையாக மாற்றி மாற்றிவிட்டது.
ரோட்டுக்குமே மூணு வருஷமா ஃபண்டு இல்லை ஃபண்டு இல்லைன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தால் அது எப்போ நடக்க போகுது?
இல்லை சொன்னேன் பிரச்சனை உண்மைதான். அதான் பேசி இப்போ நைட் முடிக்கணும்.
ஆப்போசிட்ல ஒரு கார் வந்துச்சுங்கன்னா ஒரு ஸ்கூட்டி கூட இந்த பக்கம் போக முடியறது இல்ல.
உண்மைதான்.
ரொம்ப மேலே ஏறி வர்றாங்க.
இல்லை இல்லை உண்மைதாங்கம்மா. அது கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. நம்ம பேசி மேயர் பேசி அதை வச்சு பேசி கான்ட்ராக்ட் எடுத்து நைட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. பத்து நாள் உங்களுக்கு வேலை.
எல்லாமே போராட்டம்னா தான் வேலை ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க.
இல்ல, நேற்று போட்டது அதை விடுங்க.
போலீஸ்காரெல்லாம் போங்க, பேசாங்க ஓ சார், இப்போ கிட்டத்தட்ட இதில் வந்து நாற்பத்தி நாலு ஆக்சிடென்ட் நடந்திருக்குங்க.
மூணு நாள் முடிஞ்சது. ஏன் இது இத்தனை நாள்
அந்த நாற்பத்தி நாலு குடும்பத்துக்கு வந்து என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் அதான் சொல்றேன்.
ஒரு போராட்டம் சொன்னதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வெடி வெடி கல்லை கொட்டுறீங்க, ரோட்டை போடுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க.
இல்லை போராட்டம் உண்மைதான்.
அதிகாரிகள் நூறு பேர் வர்றாங்க, நீங்கள் போடுறீங்க.
நீங்கள் போராட்டம் வந்து
இத்தனை இத்தனை நாளாக வந்து நீங்களும் இந்த வழியை வந்துட்டு போயிட்டு தான் இருப்பீங்க.
பொருளாதார பிரச்சனை தாங்க, வேற ஒன்றும் இல்லை.
சார், உங்களுக்கும் இல்லை இல்லை கோச்சிக்கூடாது.
அது வரைக்கும் பேசு.
உங்களுக்கும் நிர்வாகத்துக்கும் பொருளாதார பிரச்சனை. போகிற சாலை வழியில் பயணிக்கிற நிர்வாகம் மக்கள் வந்து இல்லை இல்லை
உயிர் பிரச்சனை.
இல்ல சார், இதுல பொருளாதார பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையா.
சார்
நீங்க பிடபிள்யூ பண்ணி பண்ணி பணம் கட்டிட்டு தான் முனிசிபல் தோன்றக்கு விடுறீங்க. ஹைவேஸ் பணம் கட்டி போட்டு தானே வராங்க. நீங்க ஏன் வாங்கி வச்சு மூணு வருஷமா ஹைவேஸ் கட்டலைங்கிறது தான் பிரச்சனையே.
இல்லை
நீங்க
பணம் கட்டினது அவங்க பாதி வரைக்கும் போட்டுருக்காங்க.
இல்ல சார், இப்போ முந்தா நேரத்தை எல்லாமே நடக்குது. முனிசிபாலிட்டி வந்து மாநகராட்சி பணத்தை வாங்கிட்டு ஏன் நீங்க ஹைவேஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க மூணு வருஷமா? அப்ப ஜனங்க வந்து எப்படி வேணாலும் போட்டு நீ மாநகராட்சி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்னு
சரி, அது வெளியே சொல்ல முடியாதுங்க.
சார் எங்களுக்கு தெரிஞ்ச
சொல்லிட்டு
நாங்கள் பத்து நாளில் முடிச்சு பத்து நாளில் பத்து நாளில் முடிச்சு கொடுக்குறோம்.
வரைக்கும் நாற்பத்தஞ்சு பேர் விழுந்திருக்கிறாங்க. மண்டை அடி விட்டவன், கை உடைஞ்சவன், கால் உடைஞ்சவன், காயமானவன், சருகாயமானவங்க நாற்பத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க.
சார், திருப்பூர் பூரா இதே பிரச்சனை தான். நீங்க போய் பைப் எடுத்தாச்சுன்னா அடுத்த நிமிஷம் தோண்டிடுறீங்க.
ஐயா, காவல்துறைக்கு நான் கேட்குறேன், இதுல விபத்து எவ்வளவு வந்திருக்கு?
சொன்ன ரொம்ப விபத்து நடந்துட்டே தான் இருக்கு.
இப்போ நீங்களும் இங்க பாருங்க
நாற்பது
எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
சார், உழவர் சந்தைக்கு போறதுக்கு இந்த வழியை வர்றவங்க இந்த வழியை தான் நம்ம நேரடியாக நம்ம பலர் ரோட்டை பிடிச்சி அப்படி போகிறோம். ஒரு நாளைக்கு நூறு முறை காவல்துறை வண்டி இதில் போகுது, எல்லாத்தோட வண்டி இதில் போகுது. எவ்வளவு சேதாரம், வாகனத்துக்கு எவ்வளோ சேதாரம், உடம்புக்கு எவ்வளோ சேதாரம், இங்கே இருக்கிற மக்களுக்கு எவ்வளோ இது, எவ்வளோ தூசு கிளம்புது. நீங்களும் வரி கட்டுறீங்க, நாங்களும் வரி கட்டுறோம். இவங்க மாநகராட்சியிலேருந்து வாங்குற நிதி நெடுஞ்சாலைத்துறைக்கு விடுவிச்சா தானே அவங்க சாலை போட முடியும். இது மூணு வருஷமா இருக்குல்ல, போராட்டத்தை அறிவிச்சு உடனே செய்யறவங்க இதை ஏன் முன்னே முன்னே முன்கூட்டியே செய்யலைங்கிற மக்கள்கிட்ட கேள்வி வருது இல்லைங்க.
சார் எப்பயுமே வந்து இல்லை இல்லை வழக்கத்தை சொல்கிறேங்க. எப்பயுமே வந்து அவங்க அறிவுறுத்தல நாங்களே சரின்னு சொல்லி கான்ட்ராக்ட் இல்லை அவங்கக்கிட்ட பேசி அது அவங்க நாங்கள் பாதி ஒர்க் பண்ணிட்டோம்னாங்க. நிறையா பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் அது ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டோட கார்பரேஷன் ஃபைனலைஸ் பண்ணி தான் செய்யணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எடுத்த மாதிரிலாம் நீங்கள் உடனே போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு பிரச்சனை வந்தது உண்மைதான். நீங்கள் போராட்டம் சொன்னால் நாங்கள் துரிதமாக நடவடிக்கை எடுத்து அந்த பிரச்சனை நாங்கள் தான் இப்போ செய்கிறோம். ஹைவேஸ் கூட செய்யலை, கார்பரேஷன் தான் செய்யுது.
கவரையும் கூட தான் சார் இருக்கு.
தவறு எங்கிட்ட இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. அதை
ஆமாம்
சார் நீங்கள் அன்றைக்கே பணத்தை கட்டிடலாம்.
தான் நாங்கள் வெரி
ரோடு போட்ட ரோட்டை நீங்கள் தானே பறிச்சீங்க
இல்லை சார், ரூல்ஸ் என்னங்க? பைப் தோண்டுறதுக்கு யார்? நாங்கள் ஒரு பணம் ஒரு நாங்கள் ஒரு பைப் போடுறோம்னாலும் உங்கள் பணம் கட்டினா தான் தோண்ட போடுறீங்க.
ஹைவேஸ் ரோடு நல்லா போட்டு போயிட்டாங்க. நீங்க திட்டப்பணம் சேதப்படுத்திட்டீங்க. அப்ப நீங்க தானே சார் போடணும்.
சார். ஒரு ரோடு போட்டால் அவங்க அஞ்சு வருஷத்துக்கு வர மாட்டாங்க.
பணம் பணம் கட்டினா தான் தோண்ட போடுறீங்க.
அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் சேதப்படுத்திட்டீங்க.
அந்த பணத்தை நீங்கள் வந்து எந்த துறை கொடுக்கணும் அந்த துறை கொடுத்தா அவியில ரோடு போட்டு போகிறாங்க.
கொடுத்த அளவுக்கு அவங்க போட்டாங்க.
ஆனால் எங்கே பார்த்தீங்கன்னாலும் வெட்டி விட்டு போட்டு போயிடுறாங்க. பணமே கட்ட மாட்டேங்கிறீங்க.
இப்போ இல்லைங்க, இப்போ பணம் வந்து ஒதுக்கி விடும்போது ஒரு செய்யும் போது எக்ஸஸாக கேட்குறாங்க பப்ளிக், இதில் லென்ஸ் போடுங்க, இதை பைப் போடுங்கிறாங்க.
அவங்கள கேட்டால் போட மாட்டேங்கிறாங்க.
அப்போ இந்த ஒதுக்கீடு செய்யக்கூடிய பணம் பைப் போடுறது இதுதான் பிரச்சனை. பொதுமக்கள் கோரி
போடும்போது நீங்கள் நிறுத்தி போட்டுருந்துக்கணும்ல. ஒரு பத்து நாள் நிறுத்தி இருந்தீங்கன்னா உங்கள் பாட்டு படுத்து படுத்து இன்னைக்கு ரோடு பக்கம் வந்துருக்கும்ல.
இல்லை, கேட்கறதுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
நாங்கள் எதுக்கு நிற்கிறோம்?
இப்போ நூறு கிலோமீட்டருக்கு சாங்ஷன் ஆகி வருது, ஒரு கிலோமீட்டர் சாங்ஷன் ஆகி வருது, பக்கத்தில் ஒரு லேஅவுட் டெவலப் ஆகுது, இந்த ரோடை போட்டு கொடுங்க, இதில் பைப் போட்டு கொடுங்கன்னு சொல்லும்போது அப்போ இந்த ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணம் அங்கே பைப் போடுறோம்.
காவல்துறை எதுக்கு இங்கே வந்து எங்க கூட மல்லு கட்டி நிற்கிது?
இதுதான் பிரச்சனை ஒழிய வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ அவங்களே அவங்களே திருப்திப்படுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு நிர்பந்தப்படுத்துகிறாங்க கார்பரேஷன். அப்போ அந்த பணத்தை அங்கே பண்ணிடுறோம், இதுக்கு வந்து கார்பரேஷனில் ஓனில் செய்யணும்னு சொல்லி இப்போ நாங்களே செய்கிறோம். ஹைவேஸ் அவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னாங்க. இப்போ அந்த கான்ட்ராக்டை கூப்பிட்டு வச்சு பேசி எங்கள் கான்ட்ராக்டை வச்சு பேசி செட்டில்மெண்ட் பண்ணிட்டு இப்போ வேலை செய்யணும்.
சார் உங்களுக்கும் தெரியும் சார், உங்களுக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும்.
உங்கள் பிரச்சனை
இந்த ரோடு தோண்டின இடத்துல அப்பவே அந்த அன்னைக்கு கோயில் வெளியில ஒரு ஆடிட்டர் ஒருத்தர் உளுந்து கம்பி குத்தி அவர் இறந்து போனது தெரியும்.
ஆ அப்பவே போட்டுருக்கலாமே.
இறந்து போன அந்த உயிருக்கு யாரு சார் இழப்பீடு கொடுக்குறது? நீங்க சொல்லிட்டு பேரு சொல்லிட்டு போயிடுறீங்க சார்.
உங்களுடைய கவனக்குறைவு தானே சார் அது.
அந்த இழப்பீடு யாரு?
நீங்கள் செஞ்ச தப்பு தானே சார் அது.
அந்த குடும்பத்துக்கு யாரு? ஒரு கணவர் இறந்துட்டாங்க, ஒரு குழந்தைக்கு பா யாரு சார் பதிலு? இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் கீழே விழுந்துக்கிறாங்க, பெண்கள் விழுகுறாங்க. இந்த வழியை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க, குழந்தைங்க கூட்டிட்டு போறாங்க, வேலைக்கு போறவங்க போறாங்க. கீழே விழுந்து அவங்களுடைய உயிருக்கு உத்தரவாதமாறு
அத்தனை பேரையும் பட்டியல் போட்டு கொண்டு வந்து மாநகராட்சி முன்னாடி உட்கார வச்சு பட்டியல் நீங்கள் விவரணம் கொடுங்கன்னு கேட்டால் தான் சார் நீங்களாம் வேலை செய்வீங்க சார்.
ஏன் நடு ரோட்டை தோண்ட சைடு அல்லையில் தோண்டலாம்ல.
பிரச்சனை முடிச்சு நாங்கள் பத்து நாள் வேலை ஆரம்பிச்சுட்டோம், பத்து நாள் முடிச்சோம்.
இங்கே பாருங்க சார், வேலை செய்யறதுக்காக வந்துருக்கிறீங்க. நீங்கள் வந்து ஊழியர் இருக்கிறீங்க, அதுக்குண்டான பொறுப்பு இருக்கிறீங்க, சரியாக செய்யணும்.
சார் இப்பவுமே என்னன்னா நீ இதோட நீங்கள் நைட்டோட விட்டுட்டு போயிருவீங்களான்னு சந்தேகமாக இருக்குது.
அந்த புகார் பூரா உங்கள் மேலே தான் சார். அது அது மேலே உங்கள் மேலே வழக்கு தான் போடணும்.
ஏதோ இத்தனை பேர் சேர்ந்ததுனால இது வரைக்கும் போட்டு, ஆமாம் நாளைக்கு காலையில் அப்புறம் திடீர்னு விட்டு போட்டு போனாலும் போயிருவீங்களாட்டு இருக்குது.
பத்து நாள்ல ரோடு போடாட்டி பதினோராவது நாள் மீண்டும் இதே போராட்டம் இதை விட வலுவா நடக்கும். அப்புறம் மீண்டும் வந்து நீங்க நின்று எங்களுக்கு சொல்ல வேண்டாம்.
விழுந்துங்களை பூரா கொண்டு வந்து போகிற.
இல்லை இப்போ
இந்த சாலையானது கோவில் வழியிலிருந்து பழவஞ்சி வழியில் செல்லக்கூடிய சாலை, திருப்பூர் மாநகராட்சிக்கு உள்ள சாலை. இந்த சாலையை வந்து நெடுஞ்சாலைத்துறை கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பா அருமையா போட்டாங்க. போட்ட மூன்று மாசத்திலேயே மாநகராட்சி தண்ணி பைப் கொண்டு போறோம்னு வெட்டி போட்டவங்க தான் இந்த பக்கமே திரும்பி பார்க்கல. இந்த பகுதியினுடைய பொதுமக்கள், பெண்கள், பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகள், வேலைக்கு செல்றவங்களாம் இந்த பகுதியில பெண்கள் அதிகமாக வண்டியில் போறாங்க. ஒவ்வொரு நாளும் விழுந்துட்டு இருக்காங்க. காவல்துறைகிட்டையும் கேட்டோம், நாற்பத்தஞ்சு வழக்கு பதிவாயிருக்கிறதா காவல்துறையும் உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அப்படி இருந்தும் மாநகராட்சி தூங்கி கொண்டிருக்கின்றது என்பதற்காக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக பலகட்ட மனுக்கள் கொடுத்தோம், நடவடிக்கை இல்லை. இன்று இந்த இடத்துல எருமை மீது யமன் அமர்ந்து இந்த வழியாக செல்லக்கூடிய பொதுமக்கள் மீது பாசக்கயிறு வீசி பாடை கட்டும் போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். நைட்டோ நைட்டா ஜல்லி கொட்டி ரோடு போட்டிருக்காங்க. இப்ப வந்து காவல்துறையும் மாநகராட்சி வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. பத்து நாளுக்குள்ள முடிச்சு தரேன்னு. முடிச்சு தரவில்லை என்றால் பதினொன்னாவது நாள் யாருக்கிட்டையும் அனுமதியும் கேட்க போறதில்ல, தகவலும் சொல்ல போறதில்ல. போராட்டத்தை தொடருவோம் என்பதை இந்த நேரத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக, இந்த பகுதியினுடைய பொதுமக்களின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.